வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது J'pura Voice பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் சர்மிகா சிவகுமார். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக வாரத்திற்கான தலைப்புச் செய்திகள். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள 50வது பட்டமளிப்பு விழா. மனிதநேயம் மற்றும் சமூக அறிவியல் பீடத்தில் முதலாம், இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்களுக்கான முதலாம் செமஸ்டர் தேர்வுகள். ஜெயபுர பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வர்த்தக பீட மாணவர்களுக்காக வெளியிடப்பட்ட புதிய அறிவிப்பு. ஜெயபுர ரஷ்ய மொழி மையத்தினால் வழங்கப்படவுள்ள ரஷ்ய மொழியில் ஆன்லைன் தொழில்நுட்ப டிப்ளோமா. பூமித்திரி 2025 மின்னிதழுக்கான கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட தொடங்கியுள்ளது. சர்வதேச சமூக புள்ளியியல் இதழின் முதல் தொகுதியின் வெளியீடு. இலங்கை கராத்தே அணிக்காக தெரிவு செய்யப்பட்ட ஜெயபுர தடகள வீராங்கனை. 48வது தேசிய விளையாட்டுப் போட்டியில் ஜெயபுர மாணவர்கள் பலரின் பெரிய சாதனைகள். அவையே தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் 50வது பட்டமளிப்பு விழா நடைபெறவுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் 50வது பட்டமளிப்பு விழா அக்டோபர் மாதம் 28, 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டப வளாகத்தில் நடைபெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விவரங்களை விரைவில் வழங்குவதற்கு எதிர்பார்க்கின்றோம். மனிதநேயம் மற்றும் சமூக அறிவியல் பீடத்தில் முதலாம், இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்களுக்கான முதல் செமஸ்டர் தேர்வுகள். மனிதநேயம் மற்றும் சமூக அறிவியல் பீடத்தின் முதலாம், இரண்டாம் மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவர்களுக்கான முதல் செமஸ்டர் தேர்வு 27ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 சனிக்கிழமை முதல் தொடங்க உள்ளது. வரும் நாட்களில் தேர்வு அட்டவணையை விரிவுரையாளர் இணையதளத்தில் வெளியிட ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. ஜெயபுர பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வர்த்தக பீட மாணவர்களுக்காக வெளியிடப்பட்ட புதிய அறிவிப்பு. மேலாண்மை கற்கைகள் மற்றும் வணிக பீட மாணவர்களுக்கான நேரடி கல்வி நடவடிக்கைகள் ஜூலை 22, 2024 திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த காலகட்டத்தில் 2022 திங்கட்கிழமை முதல் ஜூலை 26, 2024 வெள்ளிக்கிழமை வரை கல்வி பணிகளை தொடர்பு கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் முதல் செமஸ்டர் தேர்வுகளுக்கான படிப்பு விடுப்பு காலம் ஜூலை 27, 2024 சனிக்கிழமை முதல் ஆகஸ்ட் 4, 2024 ஞாயிற்றுக்கிழமை வரை திட்டமிடப்பட்டுள்ளது.
முதல் செமஸ்டர் தேர்வு ஆகஸ்ட் 5, 2024 அன்று தொடங்கி 3 வாரங்களுக்கு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜாயபுர ரஷ்ய மொழி மையத்தினால் வழங்கப்படவுள்ள ரஷ்ய மொழியில் ஆன்லைன் தொழில்நுட்ப டிப்ளோமா. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் உள்ள ரஷ்ய மொழி மையம் ரஷ்யாவின் யூரல் ஸ்டேட் பொருளாதார பல்கலைக்கழகத்துடன் இணைந்து பெரும்பாலான மாணவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ரஷ்ய மொழியில் தொழில்முறை டிப்ளோமாவை ஆன்லைன் தளம் மூலம் நடாத்துகின்றது. ரஷ்ய மொழி மற்றும் கலாச்சாரம் பற்றிய விரிவான புரிதலுடன் மாணவர்களை சித்தப்படுத்துவதற்கு தீவிர மொழி படிப்புகள், கலாச்சார மூழ்கும் நடவடிக்கைகள் மற்றும் கல்வி ஆதரவை இந்த திட்டம் வழங்குகின்றது. இந்த தொழில்முறை டிப்ளோமாவிற்கான விரிவுரைகள் ஆகஸ்ட் 2024 தொடங்கும் மற்றும் ஆன்லைனில் நடாத்தப்படும். பதிவு செய்வதற்கான இறுதி திகதி ஜூலை 15 ஆகும். பூமித்திரி 2025 மின்னிதழுக்கான கல்வி கட்டுரைகள் சமர்ப்பிக்க தொடங்கியுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் மனிதநேயம் மற்றும் சமூக அறிவியல் பீடத்தின் பாலின சமத்துவம் மற்றும் சமத்துவ பிரிவின் சம வாய்ப்பு குழுவினால் பூமித்திரி என்ற சக மதிப்பாய்வு செய்யப்பட்ட மின்னிதழ் அறிமுகப்படுத்தப்படுகின்றது. பாலின ஆய்வுகளுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட இந்த மின்னிதழ் நமது அடுத்த பதிப்பிற்கு தொகுதி 4 இதழ் 1 மார்ச் 2025 தங்கள் அசல் வெளியிடப்படாத பதிப்புகளை சமர்ப்பிக்க உலக அறிஞர்கள், கல்வியாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களை வரவேற்கின்றது. இ-ஜேர்னல் பல்வேறு பாடப்பகுதிகளில் பாலின ஆய்வுகளை ஆராயும் ஆவணங்களை தேடுகின்றது மற்றும் கட்டுரைகள் சிங்களம் மற்றும் ஆங்கிலம் இரண்டிலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. அனைத்து சமர்ப்பிப்புகளும் ஜேர்னலின் இணையதளத்தில் உள்ள சமர்ப்பிப்பு இணைப்பு வழியாக மைக்ரோசாப்ட் வேர்ட் ஆவணங்களாக மின்னணு முறையில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் சமர்ப்பிப்பதற்கான இறுதி திகதி ஜனவரி 30, 2024 ஆகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச சமூக புள்ளியியல் இதழின் முதல் தொகுதியின் வெளியீடு. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக சமூக புள்ளியியல் ஆய்வுகளினால் வெளியிடப்பட்ட சர்வதேச சமூக புள்ளியியல் இதழ் திறந்த சேர்க்கையானது இணை மதிப்பாய்வு, கோட்பாட்டு புள்ளியியல் மற்றும் எண்கள் பற்றிய அறிவை அதன் பாடப்பாதையில் பல்வேறு பாடங்கள் மூலம் பகிர்ந்து கொள்ளும் இரட்டை வழி நுட்பங்களை பயன்படுத்துவதை எளிதாக்குவதை நோக்கமாக கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு துறைகளில் பொருத்தமான எண்கணித முறைகளின் பயன்பாட்டை கோட்பாட்டு ரீதியாகவும் நடைமுறை ரீதியாகவும் ஊக்குவிப்பதும் விரிவுபடுத்துவதும் இங்கு முக்கிய அம்சமாகும். இங்கு ஆராய்ச்சியில் சிறந்த முடிவுகளை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை வழங்குகின்றது. இந்த மின்னணு இதழ் சமூகவியல், இயற்கை அறிவியல் மற்றும் பலவற்றில் பரந்த அளவிலான பாடங்களை வழங்குவதற்கான வாய்ப்பை குறித்துள்ளது. இடைநிலை ஆராய்ச்சிக்கான புள்ளி விவர நுட்பங்களை ஒருங்கிணைப்பதும் பல்வேறு துறைகளில் புள்ளி விவர பயன்பாடுகளின் ஒட்டுமொத்த புரிதலை மேம்படுத்துவதும் மற்றொரு நோக்கமாக இங்குள்ளது. இலங்கை கராத்தே அணிக்காக தெரிவு செய்யப்பட்ட ஜாயபுர தடகள வீராங்கனை.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் விளையாட்டு அறிவியல் கற்கைகளின் பட்டப்படிப்பு பரீட்சார்த்தியான மல்ஷா திமித்து இலங்கை கராத்தே அணியை பிரதிநிதித்துவப்படுத்தி பல சர்வதேச போட்டிகளுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவர் கோட்டாலில் நடக்கவுள்ள தெற்காசிய சாம்பியன்ஷிப், பிலிப்பைன்ஸில் நடக்கும் 22வது சாம்பியன்ஷிப், 2024 நடக்கவுள்ள காமன்வெல்த் சாம்பியன்ஷிப் போட்டிகளுக்கும் தகுதி பெற்றுள்ளார். J'pura Voice J'pura News அவர்களின் சிறப்பான சாதனைகளுக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் வரவிருக்கும் அனைத்து போட்டிகளிலும் அவர் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். 48வது தேசிய விளையாட்டுப் போட்டியில் ஜெயபுர மாணவர்கள் பலரின் பெரிய சாதனைகள். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் விளையாட்டு அறிவியல் துறை 2024ஆம் ஆண்டு 48வது தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் தனது மாணவர்களின் சிறப்பான சாதனைகளை அறிவிப்பதில் பெருமிதம் கொள்கின்றது. இந்த திறமையான இளங்கால பட்டதாரிகள் தங்களது சிறப்பான திறன்களையும் அர்ப்பணிப்புகளையும் வெளிப்படுத்தி பல்கலைக்கழகத்துக்கு பெருமை சேர்த்துள்ளார்கள். அவிந்த சஸ்மிக பளுதூக்கும் போட்டியில் வெள்ளிப் பதக்கத்தையும், மேற்கத்தைய அணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் இமேஷ வர்ணகுலசூரிய உதைப்பந்தாட்ட சாம்பியன்ஷிப்பாக வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது. செவ்மினி டயஸ் நெட்பாலில் இரண்டாவது ரன்னர் பட்டத்தை தெற்கு அணியை பிரதிநிதித்துவப்படுத்தியும் அனுராதி பண்டார இரண்டாம் இடத்தையும் பெற்றனர். வடமேற்கு அணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் கால்பந்தில் அப்நிலை. ஜெயபுர பேரை தேசிய அளவில் உயர்த்த உழைத்த விளையாட்டு வீரர்களுக்கு ஜெயபுர வாய்ஸின் J'pura News சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இத்துடன் இவ்வாரத்திற்கான பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அடுத்த வார செய்தி அறிக்கைகளுடன். வணக்கம்.